அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பொது அறிவு சார்ந்து ஒரு ஐம்பது கேள்வி பதில்கள் பார்க்க போகிறோம். இது போன வீடியோவோட தொடர்ச்சி. எல்லா போட்டித் தேர்வுகளிலுமே பொது அறிவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட மதிப்பெண்கள் இருக்கிறாங்க. நம்ம சின்ன பிள்ளையிலேருந்து படித்தது தான் எல்லாமே. திரும்ப ஒரு ரீகால் பண்ணும்பொழுது எல்லாமே நினைவுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கான ஒரு சின்ன பயிற்சி தான் இது. இந்தியாவின் மிக நீளமான ரயில் நடைமேடை உள்ள இடம் எது? கோரக்பூர். மிக நீளமான ரயில் மேடை உள்ள இடம் கோரக்பூர். மிகப்பெரிய தரைக்கடல் எது? மத்திய தரைக்கடல். உலகின் நீளமான மலைத்தொடர் எது? ஆண்டீஸ் மலைத்தொடர். தமிழகத்தில் ரயில் பெட்டி தொழிற்சாலை எங்குள்ளது? பெரம்பூர், சென்னை. இந்திய நெப்போலியன் என அழைக்கப்பட்டவர் யார்? சமுத்திரகுப்தர். மொஹஞ்சதாரோ எம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது? லார்கானா மாவட்டத்தில் அமைந்துள்ளது. உயர் நீதிமன்ற நீதிபதிகளின் ஓய்வு பெறும் வயது என்ன? அறுபத்தி இரண்டு. இந்தியாவில் உள்ள மொத்த மாநிலங்களின் எண்ணிக்கை எவ்வளவு? இருபத்தெட்டு. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தின் கோடைக்கால தலைநகர் எது? ஸ்ரீநகர். இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட இந்திய மொழிகள் மொத்தம் எத்தனை? இருபத்தி இரண்டு. தேசிய கீதம் அரசியலமைப்பு குழுவால் எப்பொழுது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஜனவரி இருபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. தமிழ்நாட்டில் காடுகள் அதிகமுள்ள மாவட்டம் எது? நீலகிரி. ரெண்டாயிரத்தி மூன்றில் டில்லியில் மெட்ரோ ரயில் போக்குவரத்திற்காக சூப்பர் ரயில் பெட்டிகள் தயாரித்த நாடு எது? தென் கொரியா. இந்திய அரசியலமைப்பு சட்டம் எப்பொழுது நடைமுறைக்கு வந்தது? இருபத்தி ஆறு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. பூட்டான் நாட்டின் தலைநகர் எது? திம்பு. இந்தியாவின் தலைநகர் எது? புதுடில்லி. டயட் பாரா பாராளுமன்றம் எந்த நாட்டை சேர்ந்தது? ஜப்பான். சிந்து சமவெளியில் கண் கப்பற்தளங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட இடம் எது? லோத்தல். தேசிய விளையாட்டு ஆணையம் தேசிய இந்திய தேசிய விளையாட்டு தினம் என்று என்று கொண்டாடப்படுகிறது? சாரி, ஆகஸ்ட் இருபத்தொம்போது அன்று இந்திய தேசிய விளையாட்டு தினம் கொண்டாடப்படுகிறது. இந்தியாவில் சூரியன் முதலில் உதிக்கும் மாநிலம் அருணாச்சல பிரதேஷ். மிகப்பெரிய நாடு எது? கனடா. ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்ற முதல் இந்திய பெண் கர்ணம் மல்லேஸ்வரி. இந்தியாவிற்கு வருகை புரிந்த முதல் சீன பயணி யார்? பாஹியான். புத்த சரிதையை எழுதியவர் யார்? அசுவகோஷர்.
ஆரிய இனத்தவரின் தாயகம் எனப்படுவது மத்திய ஆசியா. ஆதி மனிதன் சார்ந்த இனவகை ஹோமோ சபையன்ஸ், அதான் ஹோமோசெஃபியன்ஸ். இந்தியாவில் மேற்கத்திய கல்வி முறைக்கு வித்திட்டவர் மெக்காலே. உலகின் முதல் இருப்பு பாதை போடப்பட்ட வருடம் எது? ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஐந்து. உலகின் முதன் முதலாக விமான போக்குவரத்து தொடங்கப்பட்ட வருடம் எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. பசைமின் கலத்தின் நேர்வாய் என்பது கார்பன். வேதம் என்பதன் பொருள் என்ன? அறிவு. விண்மீன்களுக்கு இடையேயான தொலைவை அளக்க பயன்படும் அளவு ஒளி வருடம், ஒளி ஆண்டு அப்படின்னு படிப்போம்ல. அதிக மக்கள் தொகை அடர்த்தியை கொண்ட கண்டம் ஐரோப்பா. உலகின் சர்க்கரை கிண்ணம் என அழைக்கப்படுவது கியூபா. மைசூர் மாநிலம் கர்நாடகம் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது எப்போது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. தேசிய மனித உரிமைகள் கமிஷன் எப்பொழுது தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. இந்தியாவில் முதன் முதலில் அணு ஆயுத சோதனை நடைபெற்ற இடம் எது? ராஜஸ்தான். விண்வெளியில் பயணம் செய்த முதல் இந்தியர் யார்? ராகேஷ் சர்மா. ஆக்ரா எந்த நதியின் கரையில் உள்ளது? யமுனை. விண்வெளியில் பயணம் செய்யும் விண்வெளி வீரருக்கு ஆகாயம் என்ன நிறமாக தோன்றும்? கருப்பாக. பாகிஸ்தான் என்ற சொல்லை உருவாக்கியவர் யார்? ரஹமத் அலி. பூமி பூமிதான் சூரியனை சுற்றி வருகிறது என்பதை முதன் முறையாக கண்டறிந்தவர் யார்? கோப்பர்னிக்கஸ். இந்தியாவையும் பாகிஸ்தானையும் பிரிக்கும் எல்லை கோடு ரெட்கிளிஃப் கோடு. ஐரோப்பாவின் விளையாட்டு மைதானம் என அழைக்கப்படுவது சுவிட்சர்லாந்து. மொழி அடிப்படையில் முதன் முதலில் உருவாக்கப்பட்ட மாநிலம் எது? ஆந்திரா. ஜாலியன் வாலாபாக் படுகொலை எந்த மாநிலத்தில் நடந்தது? ராஜஸ்தான். சாரி, பஞ்சாப் மாநிலம். சாரி சாரி ஜாலியன் வாலாபாக் படுகொலை பஞ்சாப் மாநிலத்தில் நடந்தது. உலக தேயிலை ஏற்றுமதியில் முதலிடம் பெற்ற நாடு இந்தியா. மின்விளக்கின் நுண்ணிழை எதனால் செய்யப்படுகிறது? டங்ஸ்டன். ஈராக்கின் பழைய பெயர் என்ன? மெசபடோமியா. அமெரிக்க பாராளுமன்றத்தின் பெயர் என்ன? காங்கிரஸ். இதில் ஒரு ஐம்பது பொதறிவு வினாக்கள் பார்த்துருக்கோம். இது எல்லாமே நாம் ஸ்கூல் டேஸ்லேருந்தே படிச்சுட்டு வர்றது தான். இருந்தாலும் டக்குன்னு எக்ஸாமில் வந்து வரும்பொழுது நமக்கு தெரியாமல் இருக்கக்கூடாது இல்லையா? அதனால் ஒரு ரீகால். அடுத்தடுத்த வீடியோஸ்லேயும் இதே மாதிரி ஐம்பது ஐம்பது பொதறிவு வினாக்கள் பார்க்கலாம். Thank you.